வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரோஜா தேவி அம்மா அவங்களோட கணவர் பற்றின சில தெரியாத தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரோஜா தேவி அம்மா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி ஸ்ரீ ஹர்ஷான்றவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பெரும்பாலும் நடிகைகள் திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கிறத நிறுத்திடுவாங்க. ஆனால் சரோஜா தேவி அம்மா அவங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய அளவில் பல திரைப்படங்களில் ஹீரோயினாக நடித்தாங்க. அதுக்கு காரணம் அவரோட கணவர் ஹர்ஷா அவர்கள் தான். ஹர்ஷா அவர்கள் அந்த காலத்திலேயே பாரத் எலக்ட்ரானிக்ஸில் சீஃப் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. திருமணத்துக்கு அப்புறம் சரோஜா தேவி அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தது ஹர்ஷா அவர்கள் தான். நீ சினிமாவில் நடித்து மிகப்பெரிய லட்சியத்தை அடையணும், அதுதான் என்னோடய ஆசைன்னு சொல்லி மனைவிக்காக பல இடங்களில் நின்றுருக்காரு. சரோஜா தேவி அவங்களே சொல்லும்போது, என்னோட கணவர் மிக நேர்மையான அன்பானவரும் கூட, அந்த மாதிரி ஒருத்தரை எங்கேயுமே பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் சரோஜா தேவி அவங்களோட கணவர் தான் சரோஜா தேவி அவங்களோட பண பரிமாற்றம் உட்பட எல்லாத்துலேயுமே கூட இருந்து ஒத்துழைச்சிருக்காரு. சரோஜா தேவி அவங்களோட கணவர் சரோஜா தேவி இருவருக்குமே இந்திரா, கௌதம்னு இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. சரோஜா தேவி ஹர்ஷா இருவருக்கும் திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ஹர்ஷா அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஒரு வருடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஹர்ஷா அவர்கள் மறைந்துட்டார். இதுக்கப்புறம் சில ஆண்டுகள் சரோஜா தேவி அம்மா எந்த ஒரு திரைப்படங்களையுமே நடிக்கிறதையே நிறுத்திட்டாங்க. அந்தளவுக்கு கணவரோட இழப்பை அவங்களால தாங்க முடியல. ஒரு முறை மறுமணம் நீங்கள் ஏன் செஞ்சிக்கல அப்படின்னு சரோஜா தேவி அம்மா அவங்கக்கிட்ட சமீபத்தில் கேள்வி கேட்ட கேள்விக்கு, என் கணவர் ரொம்பவும் அன்பானவர், அவர் கேரிங்கு, ஒழுக்கம் எல்லாமே எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், மறுமணத்தை பற்றி நான் அதுக்கப்புறம் எந்த காலத்துலையுமே நான் யோசிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சரோஜா தேவி அம்மா ஹர்ஷா அவங்கள காதலிச்சிருக்காங்கன்றது தான் இதுலேருந்து தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.